ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஹல்லேலூயா. உங்கள் இல இருதயம் கலங்காதிருப்பதாக. தெய்வீக ஆறுதலும் தெய்வீக சமாதானமும் உங்களுக்கு பெருகட்டும். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் வாழ்ந்த நிக்கோலாஸ் ரெக்லி என்கிற தேவ மனிதர் சுவிசேஷம் அறிவித்ததற்காக அவரை பிடித்து சிறைச்சாலையில் வைத்திருந்தார்கள். பல மாதங்கள் சிறைச்சாலையில் இருந்தார். அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. நாளைக்கு மரண தண்டனை அவருடைய உறவினர்கள் கேட்டுக்கொண்ட அப்படின்னால் அவர் கூட பிறந்த சகோதரர் அன்று இரவு அவரோடு தங்கி அவரை சற்று தைரியப்படுத்தி ஆறுதல் படுத்த நினைத்தார். இதர் நிக்கோலாஸ் ரக்லி ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அவர் சொன்னார், நாளைக்கு நான் நித்திய இளைப்பாறுதலுக்குள் போக போகிறேன். என்றும் போல் நான் தேவனோடு உறவாடி நிம்மதியாய் தூங்கப் போகிறேன். நான் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஒருவேளை என் சகோதரன் என்னிடத்தில் வந்தால் பாசப்பிணைப்பில் இதையோ பேசி என் நிம்மதியை கெடுத்து விடுவார். என் சகோதரன் வர வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்றார். பா, என்ன சமாதானமான பதில்! தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆள கடவுது. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் சமாதானத்தின் தேவன். ஒரு தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாமா?
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்,
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்,
என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
ஆமென். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு.
ஆமென். தேவ சித்தம் இல்லாமல் ஒரு கருப்பு முடி வெள்ளையா முடியா மாறாது, வெள்ளை முடி கருப்பாக மாறாது. ஆமென். தேவ சித்தம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் நடக்காது. எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். தைரியமா இருங்க. பாருங்க, அந்த நிக்கோலாஸ் ரெக்லி தேவ மனிதர். ஏன்னா என் சகோதரன் நைட்டு வேண்டான்னு சொல்கிறார். ரெகுலராக நான் ஜெபம் பண்ண போகிறேன், நாளைக்கு நான் நித்திய இளைப்பாறுதல் போகிறேன். என்ன சமாதானம்! ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் சமாதான பிரபு. ஹல்லேலூயா. ஆமென். சமாதானத்தின் தேவன் தாமே என்று எழுதியிருக்கிறது. அவரே நம்முடைய சமாதான காரணர் என்று எழுதியிருக்கிறது. அவர் சிலுவையில் சிந்திய இரத்தத்தினால் சமாதானத்தை உண்டாக்கினார் எழுதியிருக்கிறது. சில பெற்றோர் பிள்ளைகளுக்கு கடன் வைத்து போகிறார்கள். சில பெற்றோர் பிள்ளைகளுக்கு கெட்ட பழக்கங்களை வைத்து போகிறார்கள். சில பெற்றோர் போகும்போது ஆஸ்திகளை அழித்து போகிறார்கள். பிள்ளைகள் நிம்மதியற்று இருக்கிறார்கள். ஆனால் பரம தகப்பன் நமக்கு சமாதானத்தை வைத்து போயிருக்கிறார். ஆமென். அந்த சமாதானத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சமாதானத்தின் தேவனே, இவர்கள் வாழ்வில் சமாதானத்தை கட்டளையிடும். ஏசப்பா, உம்மை சார்ந்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.